இப்போ நம்ம பார்க்க போகிறது கிபி முந்நூறுலேருந்து கிபி அறுநூறுக்கு உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தான் களப்பிரர்கள் இந்த மண்ணுக்குள்ளே வராங்க. யார் இந்த களப்பிரர்கள்? இவர்கள் காலம் இரண்ட காலம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுவது ஏன்? களப்பிரர்கள் மன்னன் யானை குதிரை படையுடன் போர்க்களத்துக்கு செல்லும் போது பிணந்தின்னி பிராணிகளான பருந்து, ஓநாய், நரி மற்றும் கழுகுகள் ஆகியவை பின்தொடர்ந்து நிழலாக செல்லும். களப்பிர அரசன் எதிரிகளுடன் போர் செய்யும் போது களத்தில் உள்ள யானைகள், குதிரைகள் மற்றும் மனிதர்களின் உடல்கள் பிணந்தின்னும் பிராணிகளுக்கு விருந்தாக அமையும். களப்பிரர்கள் கர்நாடக மண்ணின் மைந்தர்கள். பெரிய புராணத்துல கானக்கடி வல்வெடுக்க கர்நாடர் மன்னன் குறிப்பிடுறாங்க. கல்லாடம் நூலில் மதுரை வவ்விய கர்நாடர் வேந்தர்னு குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மதுரையை ஒரு கர்நாடக அரசர் ஆட்சி செஞ்சார்னு தெளிவாக தெரிய வருது. களப்பிரர்கள் சமண சமயத்தையும் பாலி மொழியையும் பின்பற்றி ஆட்சி செய்தார்கள். ஒரு சில களப்பிரர் மன்னர்கள் மட்டுமே சைவ சமயத்தை எதிர்த்தார்கள். தமிழக வரலாறு பற்றி பல அரிய ஆய்வு நூல்களை எழுதியவரான மயிலை சீனு வெங்கடாசாமி என்ன கூறுகிறார் என்றால், களப்பிரர்கள் ஆட்சியில் பாலி மொழிக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டாலும் தமிழின் வளர்ச்சிக்கு அவர்கள் தடையாக இல்லை என்று கூறுகிறார். இந்த களப்பிரர்கள் ஆட்சியில்தான் சைவம், வைணவம், புத்தம், சமணம் ஆகிய அனைத்து சமயத்தையும் பின்பற்றிய புலவர்களான அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ் மொழியை வளர்த்தார்கள் என கூறுகிறார். தமிழ் மொழியில் வட்டெழுத்துக்கள் கொண்டு வந்ததும் இவர்கள் ஆட்சியில்தான். இவர்கள் பற்றிய வரலாறுகள் முழுமையாக கிடைக்காத காரணத்தாலும் சங்க இலக்கியத்தில் கூட ஒரு சில மன்னர்கள் பெயர்கள் மட்டுமே கிடைத்துள்ள காரணத்தாலும் ஆராய்ச்சியாளர்கள் இவர்களின் காலத்தை இரண்ட காலம் என்று குறிப்பிடுகிறார்கள். களப்பிரர்கள் சேர சோழ பாண்டியர்களை வென்று அம்மூவர்கள் கொடியின் சின்னத்தை அவர்களின் கொடியில் பொறித்திருந்தார்கள். மூன்று நூற்றாண்டுகள் முழுமையாக தமிழகத்தை ஆட்சி செய்தார்கள். இறுதியா களப்பிரர்களோட ஆட்சியை வீழ்ச்சியடை செஞ்சு இடைக்கால பாண்டிய அரசை ஆரம்பிக்கிறாரு பாண்டிய மன்னனான கடுங்கோன். களப்பிரன் என்னும் கவியரசன், ஒடுங்கா மன்னர் ஒளிநகர் அழித்த கடுங்கோன் என்னும் கதிர்வேல் தென்னன்.
மேலும் முழு வீடியோவை பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து டிஸ்கிரிப்ஷன் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும்.